ஹலோ யூடியூப் நம்மளுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் மகாபலிபுரம் போகிறதுக்கோசம் விஜிபி தாண்டுறோம். இது நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது விஜிபி விஜிபி கோல்டன் பீச். அந்த வெளியே தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாம் சரியான டிராஃபிக். இந்த டிராஃபிக்கில் வண்டி மூவ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. ம் இதுதான் விஜிபி என்ட்ரன்ஸு. ஆமாம், ஏன்னா நாங்கள் மகாபலிபுரம் போ மகாபலிபுரம் போகிறதுனால நேராக போயிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். திருவான்மியூரில் வந்து விஜிபிக்கு வந்து நாற்பத்தி மூணு ரூபா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. அது ஃபுல்லாக நவரவே மாட்டோம் இந்த வண்டி, இன்ச்சு பை இன்ச்சே தான் போயிட்டுருக்குது. அவ்வளோ டிராஃபிக்கு. ஆமாம், காரு எவ்வளோ கார் வந்துருக்கு பார்த்தீங்களா? கார் பார்க்கிங்கில் அவ்வளோ ரொம்ப இருக்குது. விஜிபியில் அவ்வளோ ஜனம், சரியான கூட்டம். எல்லாம் போகிற இடம்லாம் பார்த்தா எல்லாமே பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது, சூப்பராக. காரு இது ஏதோ ஒரு பெரிய இது மால் மாதிரி இருக்குது. இப்போ தான் வண்டி அப்படியே நல்லா மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த ஓரெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாப்பா, சூப்பராக இருக்குது. ம் இது ஒரு இது இது பெரியது. ம் அவ்வளோ டிராஃபிக்கில் அந்த வண்டியில் போகிறது இருக்குது. ஐயோ ஐயோ, இது ரோடு வேலை செய்கிறாங்க போல இது, அதனால் வெளியே எல்லாம் மண்ணாக போட்டிருக்காங்க. ஆனால் எந்த இதுவும் இல்லை. விஜிபி தாண்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பஸ் அப்படியே ஃப்ரீயாக போயிட்டே தான் இருக்குது. ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நர்சரி தான். நர்சரினா எல்லா செடி வந்து ஹோல்சேல்லே வாங்கிக்கலாம். ஃப்ளவர் எல்லாமே, செடி கிடி எல்லாமே ஹோல்சேலில் வாங்குறது. அந்த மாதிரி எல்லாமே போயிட்டே இருக்கும். எது வேணாலும் ஹோல்சேலில் வாங்கலாம், போகலாம். ஆமாம், பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் நர்சரி தான். பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் சைடு பார்த்திங்கன்னா விஜிபி, எம்ஜிஎம்மு போகிற வழியில் குரக்கடைல் பார்க்கு, அப்புறம் வந்து முட்டுக்காடு போட்டிங்கு, கோவளம் இருக்கும். அடுத்தது மகாபலிபுரம் எல்லாமே சுற்றுலா இதுதான். ஃபுல்லாக பெரிய பெரிய இது, எல்லாம் ரிசார்ட்டு தான், பெரிய பெரிய ரிசார்ட்டு. மோடியே வந்து இந்த பக்கம் தான் தங்கியிருந்தார், மகாபலிபுரம் சைடு. ஃபுல்லாக அப்புறம் ஃபுல்லாக நர்சரி தான் நிறையவே இருக்கும். ஆமாம், ம் பார்த்தீங்களா, இது ஒரு நர்சரி. எல்லாம் பெரிய பெரிய ரிசார்ட்டு, எல்லாம் கெஸ்ட் ஹவுஸு அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு குப்பம், குப்பத்துக்கு போகிற வழி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இது பெருமா மால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ம் ஃபுல்லாக இது இதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னந்தோப்பு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறையா பேர் வாங்கி வச்சுருக்காங்க. ஈசிஆர் சைடு தான் ஃபுல்லாக. அந்த காகித பூச்செடி பார்த்தீங்களா எவ்வளோ ரெட் கலரில் பா, சூப்பராக இருக்குதுப்பா. ம் இங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பயங்கர ரேட்டு. இது வந்து அராவி ரெஸ்டாரண்ட்ஸ். இங்கே வந்து பஸ் நின்றுது. இப்போ தான் அப்படியே பஸ் மூவ் ஆகுது. ம் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. ஆ சூப்பர் சூப்பர். உள்ளே யாரோ இடம் வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாம் உள்ளே வந்து காம்பவுண்ட் வால் புதுசாக போட்டு இது ஒரு ரிசார்ட்டு அருமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா டோல்கேட்டில் வந்து நின்ட்டோம். டோல்கேட்டில் வண்டி மூவ் ஆக போகுது. டிரைவர் இந்த பக்கம் போகலாமா இல்லை இந்த பக்கம் போகலாமான்னு பார்க்குறாரு எங்கள் டிரைவரு. கட்சியில் அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணி அப்படியே வண்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், அப்படியே போயிட்டே இருக்குது. ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ம் இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக மரம், ஃபுல்லாக தென்னந்தோப்பு, எல்லாமே லேஅவுட், எல்லாம் இதுதான். எல்லாமே நர்சரி கார்டனுக்கோசமே அவ்வளோ அவ்வளோ பெரிய இடம் வச்சுருக்காங்க. செடியெல்லாம் பார்த்தா ரொம்ப சீப்பாக இருக்குது. அவ்வளோ அழகான செடி. நமக்கு என்ன ஒன்று செடி மரம் எந்த கன்று வேணாலும் வாங்கலாம். இங்கே கிடைக்காது எதுவுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மால் திறக்கிறதுக்கோசம் கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு போல. இது எல்லாமே இந்த சைடில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஈசிஆரில் வந்து ஃப்ளாட்டு வாங்கணுன்ற கனவோடு தான் இருப்பாங்க. ஏன்னு மகாபலி இருக்குது, விஜிபி இருக்குது, கோல்டன் பீச் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே அதை தான் செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தா எம்ஜிஎம் டிசி வேர்ல்டு தான். பார்த்தீங்களா, எம்ஜிஎம் டிசி வேர்ல்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரியான கூட்டம், அருமையாக இருக்குது. இதெல்லாம் உள்ளே போனோன்னா ஒரு ஆளுக்கு எட்நூறுரூவா டிக்கெட், எட்நூறுரூவா ஆயிரரூவா சரியாக தெரில. தென்னை மரம் எல்லாமே இருக்குது. உள்ளே போனீங்கன்னா நிறைய விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது. டிசி வேர்ல்டுலாம் அவ்வளோ காரு, அவ்வளோ வேனு, அவ்வளோ பஸ்ஸு, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பயங்கர டிராஃபிக் தான். நாங்கள் போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது.
பார்த்தீங்களா, எல்லாம் மரம் செடி எல்லாம் நர்சரி தான். இது ஒரு ரெட் கலர் பில்டிங், ஏதோ ஒரு பெரிய பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பீச் ஓரத்தில் தான் நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம். போகிறதுக்கு ஜாலியாக தான் இருந்தது, செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்களா, இது ஒரு இது ஃபுட்டு ஃபுட் க சென்டரு. ஆமாம், செம்மையாக இருக்குது. இது வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் பாருங்கள், ரைட் சைடில் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒன்றரை கோடியோ ரெண்டு கோடியோ சொன்னாங்க ஒரு ஃப்ளாட்டு. அவ்வளோ காஸ்ட்லி இங்கே. ரெண்டு கோடி ரெண்டரை கோடி அந்த மாதிரி. இங்கெல்லாம் ஃப்ளாட் வாங்கினாலுமே ரொம்ப பெரிய கனவாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தூரத்தில் இருந்து எடுத்தது பஸ்ஸில் போகும்போது அப்படியே க்ளோஸ் அப்பில் அப்படியே போயிட்டே இருக்குது. நம்ம டிரைவர் ஒரு நல்லா விடாத அடித்து ஓட்டினார். ஆமாம், அவர் சொல்லவே தேவையில்ல, நல்லா மீசக்காரரு. அதான் வண்டி திருப்பி மூவ் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. இது பார்த்திங்கன்னா இது எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ எல்லா பீச் ஓரம் வந்தாலுமே செம்ம காற்று ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய இடம் தான் வாங்கி வச்சுருக்கிறது. எல்லாம் ஃபார்ம் ஹவுஸு அது இதுன்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குது. பஸ்ஸு டிரைவர் அடித்து ஓட்டுறாரு. ஃபுல்லாமே அந்த ரோடு ஓரத்தில் ஃபுல்லாக செடி கிடி எல்லாமே கலர் கலராக கலர் கலராக இருந்தது. இது ஒரு பெரிய இது. இப்போ வந்து நம்ம முட்டுக்காடு இப்போ தான் போட்டிங். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இது பீச் பேக் வாட்டர் மாதிரி. இது இந்த சைடு இப்போ நாங்கள் லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு போகிறோம். ரைட் சைடில் பார்த்தா போட்டிங் ஃபுல்லாக. போட்டிங்கில் அருமையாக இருக்கும். போட்டிங் போனால் மூணு கிலோமீட்ரு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போயிட்டு வருவாங்க. எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தோம்னா அஞ்சு கிலோமீட்ரு போகலாம். அந்த மாதிரி இப்போ அந்த போட்டிங் தாண்டினோடனே இங்கே தான் ஃபுல்லாக இது வந்து ஃபுல்லாக சிலை செதுக்கிற இடம் தான். இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் ஃபுல்லாக சிலை செதுக்கிறதுக்கு. அவ்வளோ நம்ம என்ன சொல்கிறோமோ அது செதுக்கி அழகாக கொடுத்துருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆமாம், இது வந்து ஏதோ ஒரு மாலு. ஃபுல்லாக பெரிய பெரிய பங்களா, பெரிய பெரிய இது தான் இருக்கும். ஓலை கொட்டாலே எவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க சூப்பராக. நல்லா அந்த லெஃப்ட் சைடில் அவ்வளோ பார்த்துன்னு இன்னும் ரைட் சைடு நான் எடுக்கவே இல்லை. ஃபுல்லாக லெஃப்டில் தான் பீச்சு சைடு எல்லாமே. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு தொப்பு அது இதுன்னு இருக்கும். இப்போ சவுக்கு தொப்பு எதுவுமே இல்லை. எல்லாம் சவுக்கு தொப்புலாம் போயிடுச்சு. அந்த சவுக்கு தொப்புலாம் அழகாக இருக்கும். இப்போ பார்த்தா நம்ம கோவளம் வந்துட்டோம். கோவளத்தில் தான் பஸ்ஸு நிற்குது. எதிர்க்க நேராக பார்த்தீங்கன்னா அது கோவளம் தர்கா வரும்.
அதை அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இது இதெல்லாம் வந்து இது லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த இது ஆர்ச்சி மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா. லெஃப்ட் சைடு போனால் பீச் போயிடலாம். இந்த லெஃப்டில் அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அங்கே தான் பாருங்கள் தர்கா இருக்கா, அந்த பச்சை கலர் நேராக அந்த ரோட்டில் தர்கா. இப்போ நம்ம அப்படியே ரைட் திரும்பியாச்சு. ரைட் திரும்பி அப்படியே போயிருக்கோம். இங்கே ரூம்ஸு எல்லாமே கிடைக்க முடியாது. இப்போ நம்ம மகாபலிபுரத்துக்கு திருப்பணும். வண்டி மூவ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பீச்சு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. பீச்சு தூரத்துலேருந்து பார்க்கறது எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ ஃபுல்லாக பீச்சு தான். பீச்சுக்கோசம் அவ்வளோ பெரிய எல்லாமே ஓப்பன் பிளேஸ் மாதிரி இருக்குது. இந்த பக்கம்லாம் ஆனால் ஒரு பில்டிங் கூட இல்லை, எல்லாமே ஓப்பன் தான். அங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாக காடு மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. ஆமாம், ஃபுல்லாக லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பீச்சு தான். ஃபுல்லாக லெஃப்ட் சைடு ஃபுல்லாக இங்கேருந்து பார்க்கறது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு மரம் கீரம் எதுவுமே இருக்குது. அவ்வளோ பாலைவனம் மாதிரி மணல் பூமி மாதிரி தான், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆமாம், இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். எவ்வளோ அப்படியே அந்த ப்ளூ கலர் வானத்துக்கும் அந்த பீச்சுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக இந்த மணல் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணல். எங்கேயோ ஒரு பனைமரம், ரெண்டு மூணு பனைமரம், அப்படி பனைமரமாக இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி செடியெல்லாம் நிறைய இருக்கும். இந்த பக்கத்தில் இந்த முந்திரி பழம் கூட விற்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்துட்டே போகலாம். இந்த கோவளம் தாண்டினாலுமே ஃபுல் சைடு பீச்சு தான், லெஃப்ட் சைடு ஃபுல்லாக. நான் அதனால தான் லெஃப்ட் சைடில் வந்து அழகாக சீட்டு போச்சு, அழகாக லெஃப்டில் பீச்செல்லாம் பார்த்துட்டு போகலான்னு அப்படியே உக்காந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்காதது எதுவுமே இருக்காது. திருவான்மியூர்லேருந்து ஃபுல்லாக சைட் சீன் தான். அவ்வளோ. இங்கே ஏதோ பெரிய ஏதோ ஒன்று மால் வருதா என்னன்னு தெரில, எல்லாம் வேலை ரெடி பண்ணின்னு இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட்டில் பாருங்கள் பீச் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அந்த அந்த ப்ளூ கலர் வானத்துக்கும் அந்த பீச்சுக்கும் ஃபுல்லாகவே தண்ணி மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு பஸ் ஸ்டாண்டு. இந்த பீச்சுக்கு மகாபலிபுரம் போகிற வழியில் நிறைய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட ஸ்டாப்பிங்கில் தான் நிற்கும் இந்த பஸ்ஸு. அந்த மாதிரி ஃபுல்லாக மணல் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஆ சூப்பர் சூப்பர். அது ஏதோ பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது. சூப்பராக. பஸ்ஸு ஸ்லோவாகிடுச்சு, ஏன்னா டிராஃபிக் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே ஸ்லோவாக. இது வந்து இபின்னு நினைக்கிறேன். இபி ஜெயலலிதா அம்மா திறந்து வச்சது.
ஃபுல்லாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். இப்போ மகாபலிபுரம் வந்தாச்சு நம்ம. இது வந்து சிலை செதுக்கிற இடம். எல்லாம் ஒரு ஒரு சிலை எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு சிலையாக ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் அந்த மாதிரி. ஏன்னா ஒரு சிலை செதுக்கு அவ்வளோ ஆகும். இது ஃபுல்லாக வந்து கடை, ரோடு ஃபுல்லாகவே அந்த பீச்சுக்கு போகிற வழியில் ஃபுல்லாக கடை. எல்லாம் பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி நம்மளுக்கு தேவைப்பட்ட நம்மளால் இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி எந்த பொருள் வேணால் வாங்கலாம். எல்லா பொருளும் கிடைக்கிது. நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூறுரூவா, நூற்றம்பது ரூபா. இந்த இதெல்லாம் சங்குலேயே பண்ணுது. அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க, சங்குலேயே பண்ணியிருக்காங்க. இது மணி மாலை எல்லாமே இருக்குது. அந்த கடையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆமாம், வாட்சு கடை, கண்ணாடி கடை, எல்லா கடையும் இருக்குது. என்ன இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு வாட்டர் பாட்டிலே முப்பது ரூபா விற்கிறாங்க. அதேமாதிரி ரெண்டு லிட்ரு வாங்கணும்னா ஐம்பது ரூபா. அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி. அந்த தண்ணி குடிக்கிற இடம், ஐஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் ரேட்டு. இது நான் ஒரு விக்கு வாங்கினேன், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நான் இந்த விக்கு வாங்கிட்டேன் நான். ஏன்னா வச்சுக்க எனக்கு வீடியோ போடுறதுக்கு தேவைன்னு சொல்லி வாங்கிட்டேன். இப்போ நாங்கள் வந்து மகாபலிபுரம் அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலையான தான் இருக்குது. இது வந்து அந்த என்ட்ரன்ஸில் இருந்தது அந்த ஸ்கா இது அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளோ சிற்பம் பாருங்கள், அப்படியே தூண் மாதிரி இருக்குது அழகாக. இங்கெல்லாம் நிறைய பேர் வீடியோ எடுத்துக்கிட்டு சூப்பராக இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் இறங்க முடியாது, ஒரே பெரிய கல்லில் யானை எவ்வளோ சிற்பம் செதுக்கி வச்சுருக்காங்க, பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து கீழெல்லாம் கீழெல்லாம் டச் எல்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ரோட்டில் இருந்து தான் எடுத்தது இது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், மகாபலிபுரம் வந்தாச்சு நம்ம. சூப்பராக இருக்குது.